بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم را. تلك آيات الكتاب والذي أنزل إليك من ربك الحق ولكن أكثر الناس لا يؤمنون. الله الذي رفع السماوات بغير عمد ترونها ثم استوى على العرش وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى يدبر الأمر يفصل الآيات لعلكم بلقاء ربكم توقنون. وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآيات لقوم يتفكرون.
கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்கின்றார்களே, தொட்டா தீட்டுங்கிறத தெரிவிக்கிறதுக்கு தான். கைகூப்பிய வணக்கம் எதற்காக? தொட்டா தீட்டு. எங்களுடைய நபிகள் நாயகம் கற்றுத் தந்திருக்கிறார்கள், வா கை குலுக்குவோம். எங்களுடைய நபிகள் நாயகம் கற்றுத் தந்திருக்கிறார்கள், வா கட்டி அணைப்போம்.
وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل إن في ذلك لآيات لقوم يعقلون.
இப்பொழுது தீர்மானம் வாசிக்கப்படுகிறது. தீர்மானம் வாசிக்கப்படும் போது அனைவரும் ALLAH அக்பர் என்று சொல்ல வேண்டும். ஒன்றாவது தீர்மானம், 2000 ஆண்டு பாலை கிரசன் பள்ளிவாசல் ரமலான் மாதத்தில் பள்ளிவாசல்கள் படுகொலை செய்யப்பட்ட தப்லீக் சகோதரர் அப்துல் ரஷீத் கொலை வழக்கில் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டும் 12 ஆண்டுகள் ஆகியும் உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கப்படவில்லை.
وإن
இவ்விசாரணை விரைந்து முடித்து உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க தமிழக அரசும் இம்மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 7 ஆண்டுகள் மேலாக சிறையில் வாழும் MUSLIM சகோதரர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை வழங்க தமிழக அரசை இம்மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மூன்றாவது தீர்மானம், திருமண பதிவு சட்டத்தை இஸ்லாமியர்களுக்கான சிவில் உரிமை பாதிக்காத வகையில் ஜமாத்துகளுக்கான அதிகாரத்தை பாதிக்கப்படாத வகையிலும் உரிய திருத்தம் கொண்டு வர தமிழக அரசை இம்மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நான்காவது தீர்மானம், திரைப்படங்களில் மத மற்றும் சமுதாய உணர்வுகளை புண்படாத வகையில் திரைப்படங்களை வெளியிடுவதற்கு தணிக்கைத்துறை நியாயமான முனைவுடன் செயல்பட வேண்டும் என்று, இவ்வாறு செயல்படாத தணிக்கைத்துறை அதிகாரிகள் மீது மாநில அரசு கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. ஐந்தாவது தீர்மானம், காவேரி நீர் பங்கீடு சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தின் தமிழகத்துக்கு வழங்க உத்தரவிட்டுள்ள 2.44 TMC தண்ணீர் யானை பசிக்கு சோளப்பொறி கொடுத்தது போன்று உச்சநீதிமன்றம் மறுபரிசீலனை செய்ய தமிழக அரசு கோரிய 9 TMC தண்ணீரை வழங்க உத்தரவிட வேண்டும் என்று இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. இங்கே இருக்கிறது சமத்துவம் என்ற தலைப்பில் PMH செங்கிஸ்கான் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்.
لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في Quran العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العليم.
இன் அஸ்தக்கல் ஹதீஸில் கிதாப் ALLAH வ ஹைரில் ஹதி ஹதி Muhammad இன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ருல் உமூரி மூதசாத்துஹா குல்ல மூதசாத்தின் பிதா வ குல்ல பிதாத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். சதக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விண்ணும் மண்ணும் விரிகதிரும் வெண்மதியும் வெளியும் தாரகையும் வியக்க வைக்கும் கோள்வளவும் ஜின்னும் மனுவும் ஜீவனுள்ள படைப்பினமும் இன்னும் பலவும் இயக்குகின்ற வல்லோனாம் ALLAH வை போற்றி புகழ்ந்தவனாக அவனுடைய தூதர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் அடியொற்றி நடந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் தாபியின்கள் மற்றும் தபஅத் தாபியின்கள் மீதும் நல்லதை எடுத்துச் சொன்ன இமாம்களின் மீதும் இந்த மார்க்கத்திற்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த சுகதாக்களின் மீதும் எங்கே நிம்மதி என்கின்ற பெயரிலே பாளையிலே நடைபெறுகின்ற இந்த மாபெரும் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தௌஹீத் பிரச்சார பேரவை மற்றும் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சகோதரர்களாகிய உங்களின் மீதும் இந்த விடுமுறை நாளிலே பொழுதுபோக்குவதற்கு ஏராளமான அம்சங்கள் இருக்க அனைத்தையும் துறந்துவிட்டு ALLAH வையும் அவனுடைய தூதரையும் அறிந்து கொள்ளும் முகமாக இங்கே அலைகடலென திரண்டு வந்திருக்கின்ற உங்களின் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று உரைத்தவனாக என்னுடைய இந்த உரைக்குள்ளே செல்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ALLAH ஜல்லசானஹு தஆலா இந்த மனித இனத்தை படைத்து தான் படைத்த இந்த மனித இனம் எப்படி தன்னை வணங்க வேண்டும் மட்டுமல்லாமல் அவர்கள் எப்படி இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்பதையெல்லாம் வேதங்கள் வாயிலாகவும் அந்த வேதங்களை கொண்டு வந்த தூதர்கள் வாயிலாகவும் வகுத்தளித்து தந்திருக்கிறான். அப்படி இறைவன் வகுத்தளித்து தந்த எல்லா விதமான சட்டங்களையும் எல்லா விதமான நெறிமுறைகளையும் புறந்தள்ளிவிட்டு இன்றைக்கு மனிதன் தன்னுடைய மனோ இச்சைப்படி வகுத்து கொண்ட பல்வேறு மார்க்கங்களினால் எந்த இறைவன் இந்த மனித குலத்தை ஒரு குலமாக படைத்தானோ அந்த இறைவனின் பெயராலேயே இன்றைக்கு இந்த மனித குலம் பிரிவுபட்டு கிடப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி பிரிந்து கிடக்கின்ற இந்த சமுதாயத்தை சேர்க்க வல்ல ஒரே ஒரு மார்க்கம் இறை மார்க்கமாகிய இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். மனிதனை மனிதன் பிறப்பின் அடிப்படையிலே தாழ்ந்தவனாகவும் ஒரு சாரார் தம்மை உயர்ந்தவர்களாகவும் கருதி கொண்டு இந்த தாழ்ந்த மக்கள் என்று சொல்லப்படுகின்ற மக்களை அடிமைகளாக, மிருகங்களை விட கேவலமாக, தீயராக, புலையராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு ஜடமாக நினைக்கின்ற ஒரு மாபெரும் மனித கூட்டத்திலேதான் இன்றைக்கு நாமும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த மனித குலத்தையும் உய்விக்க வந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித குலத்தை முழுமைப்படுத்துவதற்காக இறைவனின் அடிப்படையில, இறைவனின் சட்டங்களின் அடிப்படையில, அவன் வகுத்தளித்து தந்த திட்டங்களின் அடிப்படையில இந்த மனித குலம் வாழ வேண்டும் என்பதற்காக இறுதிமறையாம் நெறிநூலாம் திருக்குரானை கொண்டு வந்த எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் முழுமைக்குமான கடவுளை சொன்னார்கள். மனிதகுலத்தை முதலிலே ஒருங்கிணைப்பதற்கு உலகம் முழுமைக்கும் ஒரு கடவுள் என்கின்ற தத்துவத்தை வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு பிரிந்து கிடக்கின்ற அதற்கு காரணமெல்லாம் பார்த்தோமானால் கடவுளின் பெயராலேயே இந்த மக்கள் பிரிந்து கிடப்பதை பார்க்கிறோம். வீதிக்கு ஒரு கடவுள், வீட்டுக்கு ஒரு கடவுள், தெருவுக்கு ஒரு கடவுள், உன் கடவுளை விட என் கடவுள் உயர்ந்தவர், நாட்டுக்கு ஒரு கடவுள், மொழிக்கு ஒரு கடவுள் என்றெல்லாம் இன்றைக்கு கடவுளின் பெயரால் மனிதர்கள் பிரிக்கப்பட்டார்கள். அப்படி பிரிக்கப்பட்ட மனிதர்களை ஒன்றிணைக்க வந்ததுதான் இந்த ஒப்பற்ற மார்க்கமாம் ISLAM. ஓர் இறையை, ஒரு கடவுளை உலகிற்கு அழுத்தம் திருத்தமாக சொன்ன மார்க்கம் ISLAM. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போதனைகளிலோ அவர்கள் கொண்டு வந்த திருமறையிலோ குறிப்பிட்ட மதத்துக்கோ குறிப்பிட்ட இனத்துக்கோ குறிப்பிட்ட காலகட்டத்துக்கோ உள்ள ஒரு மதமாகவோ ஒரு கடவுள் கோட்பாட்டையோ அவர்கள் சொல்லவில்லை. ஹுதல் லின்னாஸ், ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும்.
மலிக்கின்னாஸ், மனிதர்களின் அரசன், இலாஹின்னாஸ், மனிதர்களினுடைய கடவுள் என்று மனிதகுல முழுமைக்குமான கடவுள் கோட்பாட்டை சொன்னது ISLAM. ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இந்திய திருநாட்டிலே மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால் மக்களை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி யூதர்களின் வழித்தோன்றலான ஆரியர்களின் வழியாக இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டு எத்தனையோ மகான்கள், எத்தனையோ பெரியார்கள் அத்துணை பேரும் முயன்றும் இன்றைக்கும் இந்த மண்ணிலே ஒழிக்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருப்பது இந்த சாதி என்கின்ற இந்த கொடுமையும், அந்த சாதியின் பெயரால் விளைந்த தீண்டாமை என்கின்ற இந்த நோயும் தான் இந்த மண்ணிலே இன்றைக்கு ஒழிக்க முடியாத மாபெரும் நோயாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். கணினி காலத்திலே நாம் இருக்கிறோம். உலகத்திற்கெல்லாம் நாகரீகம் வளர்ந்துவிட்ட காலத்திலே நாம் இருக்கிறோம். தேசம், இந்த தேசம், இந்திய தேசம் எங்கோ போய்க் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் வார்த்தைகளிலும் வாய் ஜாலங்களிலும் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் சொல்லப்பட்டுக் கொண்டிருந்தாலும் கடந்த ஆண்டு நடந்ததென்ன? பரமக்குடியிலே சுட்டுக் கொல்லப்பட்டதன் காரணம் என்ன? தருமபுரியிலே 200 வீடுகள் எரிக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன? ஆண்டுதோறும் இங்கே நடக்கின்ற தேவர் சமாதியிலே நடைபெறுகின்ற குரு பூஜையிலே கலவரங்கள் வெடிப்பது ஏன்? நாகரீக சமுதாயத்திலே நாம் இருக்கிறோமா? கற்கால சமுதாயத்திலே இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அப்ப நம்மை சுற்றிலும் நடக்கின்ற மிக மோசமான, என்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல பெருமையும் குல உயர்வும் கொண்டிருந்த அந்த அரபு மக்களிடத்திலே தோன்றி அந்த அரபு மக்களிடத்திலே இருந்த அந்த இன வெறியை, ஜாதி வெறியை, உயர்குல வெறியை ஒழித்தார்களோ அந்த கடமை இன்றைக்கு இந்த நாட்டிலே, இந்திய தேசத்திலே வாழ்கின்ற, குறிப்பாக தமிழகத்திலே இருக்கின்ற நம் மீது கடமை இல்லையா? நம்மை சுற்றிலே இருந்து கொண்டிருக்கின்ற இந்த தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற என்னுடைய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் நாளை மறுமையிலே இறைவனிடத்திலே வந்து நின்று நம்மிடத்திலே முறையிடுவார்களா இல்லையா?
யா ALLAH, இவர்கள் எங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் அழைத்தார்கள், தங்களுடைய வீட்டிலே நடக்கின்ற அனைத்து காரியங்களுக்கும் அழைத்தார்கள், அரசியல் காரணங்களுக்காக அழைத்தார்கள், குடும்ப விசேஷங்களுக்காக அழைத்தார்கள், தங்களுடைய ஊரிலே நடைபெறுகின்ற விசேஷங்களுக்கெல்லாம் அழைத்தார்கள், உணவளித்தார்கள், பிரியாணி கொடுத்தார்கள். ஆனால் ஓர் இறை என்று நீ மட்டும்தான் உன்னை பின்பற்றினால் எங்களிடத்திலே இருக்கின்ற இந்த தீண்டாமை சாதி என்கின்ற தீமைகள் ஒளியும் என்று ஒரு நாளும் சொன்னதில்லையா ALLAH என்று சொன்னால், நம் பக்கத்து வீட்டிலே இருக்கின்ற தொப்புள் கொடி உறவுகள் நாளை குற்றம் சாட்டினால் நம்முடைய நிலை என்ன? எடுத்து சொன்னோமா? இந்த மார்க்கம்தான், இந்த மார்க்கம் மட்டுமே தீண்டாமையை ஒழிக்கக்கூடிய மார்க்கம். இந்த மார்க்கம் மட்டுமே சாதியை அதனுடைய அடையாளமே தெரியாமல் அழிக்கின்ற மார்க்கம் என்று எடுத்து சொல்லி இருக்கிறோமா? சொல்லவில்லை. அருமருந்து, தீண்டாமையை சாதியை ஒழிக்கின்ற அருமருந்து நம்மிடத்திலே கையிலே இருந்தும் இதை கொண்டு போய் சேர்க்கவில்லை. சேர்க்காததனுடைய விளைவு இன்றைக்கு தமிழகத்திலே நம்மை சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கின்ற ஜாதியின் பெயரால் நடந்து கொண்டிருக்கின்ற மிக மோசமான சூழலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜாதியை ஒழிப்பதற்கு இங்கே பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்பட்டன, பல்வேறு யுக்திகள் கையாளப்பட்டன, பல்வேறு மகான்கள் இந்த மண்ணிலே வந்து உதித்தார்கள். ஜோதிராவ் பூலே, அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் தோன்றி தங்களுடைய வாழ்நாள் வரையிலே பாடுபட்டும் கூட இந்த மண்ணிலே தீண்டாமை அறவே ஒழிக்க முடியவில்லை. ஆனால் அறவே ஒழித்து கட்டிய ஒரு வழிமுறை நம்மிடத்திலே கையிலே இருக்கிறது. சாதி என்றால் என்னவென்றே தெரியாத, நான் என்ன சாதி, என்னுடைய தந்தை என்ன சாதி, என்னுடைய தந்தைக்கு தந்தை என்ன சாதி, என்னுடைய பக்கத்திலே நிற்கின்றவர் என்ன சாதி, இவர் எங்கிருந்து வந்தார், எதிலிருந்து வந்தார் என்று சாதிய அடையாளங்களே தெரியாத வண்ணம், கொஞ்சம் கூட அதனுடைய அடிச்சுவடு கூட தெரியாத வண்ணம் இன்றைக்கு மறைக்கக்கூடிய, மறக்கக்கூடிய, சாதியை ஒழிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தத்துவத்தை கையிலே வைத்துக் கொண்டு அதை இந்த உலகுக்கு சொல்லாமல் இருக்கின்றோமே. இந்த மண்ணிலே எத்தனை பெரியார்கள் தோன்றி என்ன, எத்தனை அம்பேத்கர் தோன்றி என்ன, சாதியை ஒழிக்க முடியவில்லை. சட்டங்கள் போட்டென்ன, திட்டங்கள் போட்டென்ன, சாதியை ஒழிக்க முடியவில்லை. காரணம், அதனுடைய அடிப்படை வேரை அழிக்க முடியவில்லை.